இந்த ஆடி போக என்ன ரக விதை நெல் விதைச்சோம், ஒரு ஏக்கருக்கு எத்தனை கிலோ விதை நெல் வேணும், நாங்கள் எத்தனை ஏக்கர் நெல் வெள்ளாமை பண்ணோம், எப்படி நாத்தாங்கால் ரெடி பண்ணணும், அடி உரம் என்ன கொடுக்கறது, மேலுரம் என்ன கொடுக்கறது, எப்படி பூச்சி மேலாண்மை என்ன பண்ணுறது, எத்தனை நாள் கழித்து நடவையில் நெட்டோணும், நடவையில் நெட்டுறதுக்கு முன்னாடி எத்தனை நாள் ஓட்டணும், அதில் அடி உரம் என்ன கொடுக்கணும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லைங்க, எத்தனை நாள் கூலி ஆகும், நடவு ஓடுறதுக்கு எத்தனை நாளுக்கு, நிறவறதுக்கு எத்தனை நாள், எப்படி களை எடுக்கிறது, பூச்சி மேலாண்மை, அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன உரம் கொடுத்தோம், யூரியா கொடுத்தோமா, பொட்டாஸ் கொடுத்தோமா, என்னென்ன அதுலேருந்து நெட்டினதுலேருந்து அறுத்து மூட்டை பிடிச்சி கொண்டாந்து எங்கே விற்றோம், எத்தனை காசாச்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வணக்கம்ங்க, இது உங்கள் Kongu Uzhavan channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சம்பா பட்டத்தில் நெல் விவசாயம் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க. அதாங்க ஆடி மாதம் நெல் வைக்கிறோம்லங்க, அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். என்னென்ன பார்க்க போகிறோங்கன்னா, நாம் என்னென்ன பண்ணோம், நெல் விவசாயம் எவ்வளோ ஏக்கர் பண்ணோம், அதெல்லாம் எப்படி விளைச்சலுக்கு என்னென்ன பண்ணோம், என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ வருமானம் வந்தது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வருங்க. கருப்பு கவுனி இயற்கை முறையில் நெல் வச்சுருந்தாங்க, அதுவும் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணி வச்சுருக்குது. அதில் எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ நெல் வந்தது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா தெளிவாக வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் போடுறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான் ஆலில் போட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. பொதுவாக சம்பா பட்டம்னாவே ஆடி மாதம் ஒரு 10 நாள் 15 நாள் போனாவே நாற்றுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க, அப்போவே ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அப்படி ஆரம்பிக்க மாட்டாங்க. ஆகஸ்ட் 15க்கு தான் தண்ணி வருங்க. அதாங்க பவானிசாகர் டேம்லேருந்து எல்பிபி வாய்க்காலில் தண்ணி வரும். ஆகஸ்ட் 15க்கு வந்ததுன்னா மறுபடியும் ஒரு வாரம் 10 நாள் ஆயிருங்க தண்ணி ஊறி எல்லாம் ஓதம் அடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தாங்க படிப்படியாக ஒவ்வொருத்தராக ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் ஆரம்பித்து ஒரு வாய்க்கால் ஓரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி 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 ஒரு 10 நாள் டிஃப்ரென்ஸில் நம்ம ஊரில் எல்லாம் முடிச்சிருவாங்க நாற்று விட்றதை. ஒரு 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்கன்னா அடுத்தது ஒரு 7 நாளுக்குள்ளே எல்லா பக்கம் நாற்று விட்ருவாங்க. அதாங்க ஒரு வார டிஃப்ரென்ஸில் எல்லாருமே நாற்று விட்ருவாங்க. ஆகஸ்ட் 15 20க்கு மேலே, ஆகஸ்ட் கடைசிங்கிற போது நாற்று விட்டு சேர்த்திடுவாங்க. அதுக்கப்புறம் தாங்க ஒரு மாதம் கழித்து நடவு போடுவாங்க. என்னென்ன ரகம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பிபிடி போடுவாங்க, ஆந்திரா பிபிடி, கர்நாடகா பிபிடிங்க. அடுத்தது வந்து அம்மன் சொல்லிட்டு ஒரு வெரைட்டி போட்டுருக்குதுங்க. நம்ம ஃபீல்டில் என்ன போட்டுருக்குறாங்கன்னா ஒரு ஏக்கர் பிபிடி போட்டிருக்குதுங்க, ஆந்திரா பிபிடி. அடுத்தது பார்த்திங்கன்னா சாதனான்னு சொல்லிட்டு ப்ரைவேட் வெரைட்டிங்க, அது ஒரு 4 ஏக்கர் போட்டுருக்குதுங்க. மொத்தம் 5 ஏக்கரு. பிபிடிங்கிறது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்குங்க. மித்த நெல்லை விட எங்கள் ஊரில் எல்லாருமே அதான் வைப்பாங்க. நாங்கள் மட்டும்தான் கொஞ்சம் சாதனா ஒவ்வொருத்தர் வச்சுக்கிறோம். மீதி முக்கால்வாசி பேர் சாப்பாட்டுக்கு வைக்கிறவங்க பூரா பிபிடி தான் வைப்பாங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் நம்ம நிலங்க. அப்புறம் மீதி ஒரு 3 ஏக்கர் வந்து குத்தகை நிலம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு வயல் பார்த்திங்கன்னா முதலே நாற்று விட்ருவோம். வாய்க்கால் ஏரி ஒரு பக்கத்துலேயே இருக்குதுங்க. நான் அதை தண்ணி வந்துச்சுன்னா ஆகஸ்ட் 15க்கு தண்ணி வந்ததுங்க. ஒரு வாரம் கழித்து நாற்று விட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த பக்கம் ஒரு 4 ஏக்கராக்கு நாற்று விட்டோங்க. நாற்று விட்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னா தண்ணியெல்லாம் ஊறிடுங்க. வயலாகம் தண்ணி நிற்கிற போது போய் வரப்பெல்லாம் கட்டி விட்டு அப்புறம் ஒரு உழவு ஓட்டி விட்டு வந்துடுவாங்க. ஒரு உழவு ஓட்டுற போது என்ன பண்ண, ஓட்டி விட்டு போட்டு அந்த அன்றைக்கே வந்து நெல் விதை நெல் வாங்கிட்டு வந்து ஊற வச்சுருவாங்க. ஏன்னா அப்போ தான் ஒரு நாள் முழுக்க 24 மணி நேரம் ஊற வச்சுங்க. அப்புறம் ஒரு நைட்டு ஃபுல்லாக எடுத்து மஞ்சி சாக்கு இருக்குது இல்லைங்க, கோணி சாக்குங்கிறாங்களேங்க, அதில் போட்டு தண்ணி வடித்து வச்சிட்டோம்னா முளைக்கட்டுங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் போய் நாற்று விட்றதுக்கு சரியாக இருக்கும். அதனால் ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே நாற்றாங்கால் ஓட்டி வச்சுட்டு வரப்பெல்லாம் போட்டு வச்சிட்டோம்னா அதே மாதிரி நெல் இது மாதிரி ரெடி பண்ணி ரெண்டாவது நாள் மூணாவது நாள் விட்றக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாற்று விட்றது அப்படி தாங்க. வயல் நாற்றாங்கால் சமமாக இருக்கணுங்க. தண்ணி விட்டோம்னா நம்போணும், வடிக்கிறனா வடிக்கணுங்க, அது மாதிரி இருக்கணும். அப்புறம் ஓட்டி விட்டு 2-3 உழவு ஓட்டி விட்டுங்க. அப்புறம் தண்ணி விட்டு தெளிஞ்சதுக்கப்புறம் நெல் தொளிப்பேங்க. அதுக்கு அடி உரம்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் போட்டோம். ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ காம்ப்ளெக்ஸ்ன்னு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 20க்கு 20. அது நாற்றாங்கால் எப்படி ரெடி பண்ணுறது என்னங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிங்க. இதுக்கு இன்னொரு வீடியோக்கு லிங்க் கொடுக்குறேங்க, அதில் போய் பாருங்கள். நாற்றாங்கால் எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லி 2 வீடியோ போட்டிருக்குறேங்க. அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக புரியுங்க. நாம் எப்படி எப்படியெல்லாம் பண்ணுறோம். நாற்றாங்கால் திடீர்னு மழையில் நனையக்கூடாதுங்க. மழை ஒரு 4-5 நாளைக்கு அப்படி இது மழை நனைஞ்சிருச்சுன்னா நெல் திரும்பிடுங்க. அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் என்னங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிக்கிறேங்க. அந்த வீடியோ போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது சொன்ன மாதிரி தாங்க. தண்ணி வந்து ஒரு வாரத்தில் ஒரு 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 ஏக்கராக்கு தண்ணி நாற்றாங்கால் விட்டுங்க. அடுத்தது ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் மீதி ஒரு 4 ஏக்கராக்கு நாற்றாங்கால் விட்டேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே நாற்றாங்கால், இங்கே பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் நாற்றாங்கால் விட்டுங்க. ஏன்னா அங்கங்கே சமைக்க முடியாது இல்லைங்க. ஒரே பக்கம் விட்டால் எல்லா பக்கம் சமைக்கணும். எல்லாம் காடு பிட்டு பிட்டாக இருக்குங்க. ஒரு ரொம்ப தூரம்னு வச்சுக்கோங்களேன், நிறையா பேர்த்துக்கு பங்கு பங்காக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே சௌகரியமோ அங்கே அங்கே விட்டுறணுங்க. தண்ணி வசதி எங்கே இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கணும். முதல் ஒரு ஏக்கராக்கு நாற்று விட்டோம். அடுத்தது ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு பக்கம் நாற்று விட்டோங்க. அதுக்கப்புறம் இப்போ நாற்று வந்து நல்லா தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நாள் இருக்குங்க. 10 நாளில் ஒரு 5 கிலோ யூரியா, 10-15 நாள் கழித்து ஒரு 5 கிலோ யூரியா போட்டேங்க ஒரு ஏக்கரா நாற்றாங்காலுக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும் அதே மாதிரி தாங்க. நான் எல்லா நாற்றாங்காலுக்கும் ஒரு 5 5 ஒரு பக்கெட்டுங்க, 5 கிலோ பக்கெட் இருக்குது, அதுதான் கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு பக்கெட் கொண்டு இப்போ போட்டு விட்டுறதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து ஒரு மருந்து அடிச்சிடணுங்க. ஏன்னா அந்த சமயத்தில் வந்து சாறு உறிஞ்சுற பூச்சி நிறையா இருக்குங்க, அந்த பேனு இதெல்லாம் இருக்குங்க. அதனால் ஒரு மருந்து அடிக்கிறது நல்லது. அது நீங்கள் பவராக தான் அடிக்கணும்னு இல்லை, உங்கள்கிட்ட எந்த பவர் கம்மியோ ஏதோ ஒரு மருந்து சும்மா ஒரு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அப்போவே கட்டுப்படுத்திட்டிங்கன்னா அடுத்தது நடவு போட்டதுக்கப்புறம் வயல்லலாம் பரவாதுங்க. இப்போவே விட்டுட்டிங்கன்னா அது காடாகம் பரவி எச்சா பூச்சி புழு எச்சாயிருங்க. அதே மாதிரி தாங்க ஒரு 20 நாள் 18 நாளுக்கு அப்புறம் மருந்து அடிச்சிடலாம். அப்புறம் ஒரு டைம் யூரியா போட்டுடலாங்க. போட்டால் நாற்று நல்லா பெருசாகிக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பொடியாக இருந்ததுன்னா நடவு போடுறதுக்கு சிரமமாக இருக்குங்க. அதுக்காக தாங்க கொஞ்சம் நாற்று வளர விட்டுறோன்னு. அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 25 நாள்லேருந்து 28 நாளுக்குள்ள நாங்கள் நடவு போட்டோம். அது டைமை பொறுத்துங்க, 30 நாள் 31 நாள் அதுக்குள்ளேங்க. ஒரு 25 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே நடவு போட்டுருவோம். அது டைம் பொறுத்து முன்ன பின்ன மாறும். அப்புறம் ஒரு 20 நாள் ஆனாவே என்ன பண்ணுவானுங்கன்னா மித்த காடெல்லாம் நடவு பண்ணுறோம்லங்க, அதையெல்லாம் வந்து குறையளவு ஓட்டி ரவாண்ட அளவுங்க. நாம் என்ன பண்ணோன்னா முதல்ல டிராக்டரில் ஓட்டி வச்சிட்டோங்க. முதல்ல ஒரு தண்ணி வரக்கு முன்னாடி ஒரு 10 நாள் முன்னாடி மழை பெஞ்சுது. அந்த ஈரப்பதத்துலேயே போட்டு ரொட்டேட்டர் போட்டு எல்லாம் ஓட்டி வச்சிட்டோம். ஏன்னா டில்லரில் வந்து இப்போ ஓட்டி அந்த அளவுக்கு பண்ண முடிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா நாள் பத்துறதில்ல. அதனால டிராக்டரில் ஓட்டி வச்சுட்டா கொஞ்சம் சிரமம் இல்லைங்க. அப்புறம் மேலோட ஓட்டிக்கலாம். அதனால் நாம் என்ன பண்ணோம்னா டிராக்டர் நம்மளதே இருக்குதுங்க. அதனால் ஒரு உழவு ஓட்டி விட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா நாற்று விட்டு ஒரு 20 நாள் கழித்து ஆள் விட்டு வரப்பெல்லாம் இறக்கி விட்டுங்க. அப்புறம் ஓரளவு, ஏன்னா நீங்கள் டிராக்டரில் ரொட்டேட்டர் ஓட்டுனதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா வரப்பு போடுறதுக்கு சிரமமாக இருக்குது, வரப்பு நிற்காதுங்க. இதே வந்து டில்லரில் நீங்கள் ஒரு அளவு ஓட்டுனீங்கன்னு வைங்க, நல்லா சேறு வந்து நல்லா கரைஞ்சிக்கும். அதுக்கப்புறம் வரப்பு போடுறதுக்கு இது நல்லா இருக்குங்க, காடு நல்லா பதமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா டில்லரில் ஒரு அளவு ஓட்டிக்கோணுங்க. டிராக்டரில் ஓட்டினாலும் இதில் ஓட்டுறது நல்லது. டிராக்டர் டில்லர் இல்லாதவங்க ஒரே உழவுல போதும். இருக்கிறவங்க கொஞ்சம் ஓட்டினா பெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து காசையும் பார்க்கணுங்க, உழவு பிடிக்கிறத விட அதை ரெண்டையும் பார்க்கணும். அதனால் உங்களுக்கு எது சௌகரியமோ அது மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி தாங்க 20 நாள் ஆனோடனே குறையால ஓட்டி விட்டு வரப்போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேங்க. அப்படி இப்படின்னு அது 2-3 நாள் ஆயிரும். ஒரு 25 நாள் 27 நாளுக்கு மேலே தான் நாங்கள் நடவே போட்டோங்க. ஒரு 25 6வது நாள் வர போட்டோம். அதுக்கு எத்தனை நாள் ஆச்சு, அது கூலி எவ்வளோ, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. இதிலே சொல்ல முடியாது. அதில் எவ்வளோ கூலி, எவ்வளோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ஆகுது, அதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் சொல்லிடுறேங்க. நடவு போடுறது அப்படித்தாங்க. 25 27 நாளுக்கு அப்புறம் போடுறோமா. நடவு போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 ஆள் 12 ஆள் வருவாங்க நடவாளுக. அது குத்தகையாக பேசிடுறது தாங்க. அவங்களே வந்துடுவாங்க, அவங்களே நாற்று அரிச்சு போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு என்ன ரேட்டு அதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இதுக்கு அடுத்தே போடுறாங்க 2 நாளில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் ஆம்பளையாள் கூப்பிட்டு வச்சுருக்கோணுங்க. 10 பேர் இருந்தாங்கன்னா ஒரு 3 நாள் வேணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏன்னா அது நிறவி கொடுக்கணுங்க, வரப்படைச்சி கொடுக்கணும், உப்பு இறைக்கணுங்க, அதுக்கெல்லாம் கண்டிப்பாக வேணுங்க நாற்று எடுத்து கொடுக்குறக்கு. எத்தனை உழவு போட்டிருந்தாலும் பார்த்தீங்கன்னா நடவப்போ 2 உழவு போடுவாங்க டில்லரில். நம்ம ஊரில் டிராக்டரில் பெருசாக ஓட்டுறது இல்லைங்க, டில்லரில் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். 2 உழவு போடுற போது ஒரு உழவு ஓட்டினதுக்கப்புறங்க இன்னொரு உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி உப்பு இறைச்சிருவானுங்க. அதாங்க ஏக்கருக்கு 2 மூட்டை காம்ப்ளெக்ஸ் இறைச்சிருவோம், 20க்கு 20. அதாங்க அடி உரம். வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. யூரியாலாம் சில பேர் கொடுக்குறாங்க, அதெல்லாம் கொடுக்குறது வேஸ்ட்டுன்னு தெரியலிங்க. நான் கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து வேர் பிடிக்கிறதுக்கே ஒரு வாரம் 10 நாள் ஆயிருங்க. அதுக்கப்புறம் அது யூரியா வந்து அவ்வளோ நாள் இதாக இருக்காது. அதனால் அப்புறம் போடுறது பெஸ்ட்டு. முதல்ல வந்து காம்ப்ளெக்ஸ் 20க்கு 20 மட்டும் போட்டால் போதுங்க, 2 மூட்டை. நம்ம வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் ஓரத்துலேயே இருக்குது. தண்ணி வந்து அடைக்கவே முடியாதுங்க. நீங்கள் அந்த ஊறுற தண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம வயல்லேருந்து எப்படி ஒரு அரை மோட்டர் தண்ணி ஒரு மோட்டர் தண்ணி போயிட்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் அடியில் ஒரு அளவு ஓட்டி ரெண்டாவது அளவு ஓட்டுறதுக்கு முன்னாடி இறச்சி விட்டு ஓட்டிடுவோம். கொஞ்சம் கீழேயே பிடிச்சிக்கும், இல்லைன்னா தண்ணியிலேயே போயிருங்க.
நடவுன்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தாங்க, பாரம்பரிய நடவு தான். நீங்கள் கவுரு பிடிச்சோ அதை தள்ளி நடுறதோ அதெல்லாம் இல்லைங்க. ஏக்கருக்கு ஒரு 12லேருந்து 15 கிலோ, அதே டீலக்ஸாக இருந்தால் 20 கிலோ நான் நெல் தொளிச்சு அந்த நாற்றை வந்து அப்படியே ஒரு ஏக்கர் நெட்டிக்கிறதாங்க. எப்பவும் போல் அவங்களே நெட்டிக்குவாங்க. இவ்வளோதாங்க நடவு. கூலியெல்லாம் என்னன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் போடுறாங்க, அடுத்த வீடியோவில் போடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நடவு போட்டு போயாச்சு, அதோட வேலை முடிஞ்சுன்னு நினைக்க முடியாதுங்க. அதுக்கப்புறம் தான் வேலையே இருக்குது. என்ன பண்ணணுங்கன்னா தண்ணி எல்லாம் சவனாக நிற்கிதா அப்படின்னு தினம் வந்து 2 நாளைக்கு ஒருக்கா நாள் பார்த்துட்டு இருக்கணுங்க. மழை கிழ வந்தால் வரப்பெல்லாம் முறிச்சிட்டு போயிடும், அதையெல்லாம் பார்த்து அடைக்கணும். இதெல்லாம் கரெக்டாக பார்க்கணுங்க. அப்புறம் ஒரு தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ நாம் கரெக்டாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பில்லு குறையுங்க. அது மாதிரி தாங்க 2 நாளைக்கு ஒருக்கா வந்து பார்த்துக்கோணும். வரப்பு கிரப்பு முறிச்சிருந்தால் அதையெல்லாம் அடைக்கணுங்க. தண்ணி இல்லாத வாக்கு தேக்கி வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 3வது நாள் களைக்கொல்லி போட்டுருவணுங்க. நான் பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி போட்டோம். 4வது நாள் போட்டேங்க. 4வது நாள் 5வது நாள் தான் போட்டோம், கொஞ்சம் வேலையுங்காட்டி. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி தாங்க எல்லாத்துக்கும், எந்த மாற்றமே இல்லைங்க. நான் என்னென்ன சொல்கிறோமோ அதே தான் எல்லாத்துக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு 3வது நாள்லேருந்து 5வது நாளுக்குள்ளே களைக்கொல்லி அரைச்சிட்றோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி தண்ணி பாட்டுருக்கணுங்க. ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு தான் பஸ் படிக்கிறதுக்கு ஆரம்பிக்குங்க. கொஞ்சம் காடு இருக்கிற காடாக இருந்தால் சீக்கிரம் பஸ் படிச்சிடும். நம்மளதெல்லாம் வயலுங்காட்டி கொஞ்சம் லேட்டாகுங்க, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிரும். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்ணாங்கன்னா ஜிங்க் சல்பேட்டுங்க. ஜிங்க் சல்பேட் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இந்த கொப்பு காடு இருக்கிற காட்டுக்கெல்லாம் ஜிங்க் சல்பேட் போட மாட்டாங்க. ஆனால் போடணும், நியாயத்துக்கு போடணுங்க. ஆனால் போட மாட்டோம். எங்கே சேறு போகுதோ அதுக்கு மட்டும்தாங்க. அது கேட்டால் மண் இருக்குது அதுக்காக போடணும் அப்படிம்பாங்க. ஆனால் நெல்லை பொறுத்த வரைக்கும் ஜிங்க் சல்பேட் வந்து ஜிங்க்கு சத்து வந்து அது கண்டிப்பாக வேணுங்க. தூர் வெடிக்கிறதுக்கு, நோய்க்கு வராமல் இருக்கிறதுக்கெல்லாங்க. சல்ஃபரும் வேணும். அந்த ரெண்டும் கண்டிப்பாக வேணுங்க. அதனால் நீங்கள் ஜிங்க் சல்பேட் எல்லா காட்டுக்கும் போடலாம். நான் பார்த்தீங்கன்னா 10 கிலோ போட்டேங்க. ஜிங்க் சல்பேட் பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்தில் போட்டுறோனுங்க. ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளே போட்டோம்னா, ஏன்னா தூர் வெடிக்கிறதுக்கு தான் அது நல்லா இருக்குங்க. தூர் வெடிக்கிறதுக்கு கைரா டிசீஸ்னு ஒரு நோய் வருங்க, அதை வராமல் இருக்கிறதுக்கும். அதனால் நீங்கள் முதலே போட்டிங்கன்னா கொஞ்சம் நொந்து வராதுன்னு வச்சுக்கோங்களேன். டக்குன்னு பயிர் எடுத்துக்கும், விஸ்குன்னு எந்த பிரச்சனையும் இல்லாத வருங்க. நல்லா தூர் வெடிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு 10 15 நாள் 20 நாள் இருக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா பஸ் படித்து காடு பச்சை பிடிச்சிருங்க. அப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு மூட்டை யூரியாவை எடுத்து போட்டு விட்டோங்க களை எடுக்கிறதுக்கு முன்னாடியே. நாங்கள் களைக்கொல்லி போட்டாலும் களை வருங்க நம்ம வயலில். அதான் சொன்னேன்லங்க, தண்ணி போயிட்டே இருக்கும். நீங்கள் என்ன போட்டாலும் அதை அரிச்சிட்டு அரிச்சிட்டு போயிட்டே இருக்குங்க. நீங்கள் களை வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணால் ஒரு மூட்டை யூரியா போட்டோம். பயிர் வந்து நல்லா பெருசாகிக்குங்க. ஏன்னா களை எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பயிர் நல்லா இருந்தால் தான் களை எடுத்தோன்னே காடு நல்லா நெகிழ் கட்டினா அடுத்தது பில்லு வராதுங்க. அதனால் பயிர் நல்லா எந்த அளவுக்கு கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு நம்ம பில்லையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்ம யூரியா போட்டதுக்கு நல்ல வேகமாக பில்லும் வளருங்க. நம்ம நெல்லை பயிரோட பில்லும் வளரும். அதனால் என்ன பண்ணோம்னா யூரியா இறச்சி விட்டு ஒரு வாரத்துலேயே நாங்கள் ஆள் விட்டு களை எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோங்க. ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுது 7லேருந்து 8 ஆள் ஆவரேஜ் ஆச்சுங்க. அது எவ்வளோ கூலி அதெல்லாம் எவ்வளோங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னு ஒரு 7 ஆள் ஆச்சுங்க. 7 ஆளோ 8 ஆளோ. நீங்கள் தண்ணி கரெக்டாக நிறுத்திட்டு இருந்தீங்கன்னா பெருசாக வேண்டியதில்லை. நம்மளது ஒவ்வொரு வயலில் நிறுத்த முடியலைங்க. அந்த வயலுக்கு தான் ரொம்ப ஆள் இழுத்துருச்சு. அதனால் எடுத்தே தான் ஆகணுங்க. இல்லைன்னா பயிர் வெட்டியாக போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா களை எடுத்து உப்பு போடணுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு முதல்ல ஒரு மூட்டை போட்டிருந்ததா, அதனால் கொஞ்சம் கருப்பாக இருந்ததுங்க. சரி குறையட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு களை எடுத்து ஒரு வாரம் கழிச்சு தான் மறுபடியும் ஒரு மூட்டை யூரியாமல் வேப்ப புண்ணாக்கு ரெண்டும் கலந்து போட்டேங்க. ஒரு மூட்டை யூரியாங்க. அப்புறம் ஒரு 5-6 கிலோ ஆவரேஜ் 4-5 ஏக்கருக்கு சேர்ந்து ஒரு 5-5 கிலோ வர்ற மாதிரி வேப்ப புண்ணாக்குங்க. அப்புறம் 10-10 கிலோ பொட்டாசுங்க. சரி முதல் டைம் பொட்டாஸ் போட்டுக்கலாம், அப்புறம் இன்னொரு டைம் இன்னொரு 10 கிலோ போடலான்ட்டு இருந்தால் அதுக்கப்புறம் உப்பு இறக்க முடியலைங்க. அதனால் 10 கிலோவோட இந்த டைம் நின்று போச்சு. போன டைமு 5 கிலோ 20 கிலோ இறச்சிங்க. இந்த டைம் 10ஓட நின்று போச்சு. மருந்துன்னு பார்த்தீங்கன்னா முதல் டைம் யூரியா அரைக்கிறீங்களுங்க, யூரியா அரைச்சி ஒரு வாரத்தில் மறுபடியும் மருந்து அடிச்சே ஆகணுங்க. சுருட்டு அதிகமாக இருக்கும். அது என்ன மருந்து என்னங்கிறத அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேங்க. அதை கரெக்டாக ஒரு மருந்து அடிச்சிட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் மருந்தே அடிக்கலிங்க, யாருமே அடிக்கல. முதல் மருந்து ஒரு மாதத்தில் அடித்ததோடு சரி. அதுக்கப்புறம் பூட்டை வந்ததுக்கப்புறம் தான் அடித்தாங்க. இல்லைன்னா 2 மருந்து 3 மருந்து அடிச்சுட்டு இருப்பாங்க. இந்த டைம் 2 மருந்தில் பயிர் வந்துருச்சுங்க. இந்த டைம் மருந்து அடிக்கிறது 2 மருந்துங்க. உரம் போடுறதும் கம்மி தாங்க. உழவில் ஒரு டைம் போட்டால் அதுவாக யூரியா ஒரு மூட்டை, அதுக்கப்புறம் இன்னொரு டைம் யூரியாமல் பொட்டாஸ் 10 கிலோங்க. இடையில ஜிங்க் சல்பேட்டு களைக்கொல்லி இது மட்டும்தாங்க போட்டோம். வேறு எதுவுமே போடலிங்க. இந்த குப்பை ஓட்டுறதோ சாணி குப்பை ஓட்டுறது எதுவுமே இல்லைங்க. இவ்வளோ தான் போடுறதே. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மட்டும் இடையில ஒவ்வொரு வயல் மட்டும் கொஞ்சம் வெளுக்கிறாப்படி இருந்ததுங்க. வெள்ளை அடிக்கிறாப்படி. அதுக்கு மட்டும் கொண்டு போய் ஒரு அரை மூட்டை யூரியாவாக இருக்குங்க. அதை மட்டும் இறச்சி விட்டோம். மீதிக்கெல்லாம் கருப்பு இருந்தது, அதனால் அப்படியே விட்டேங்க. இப்போ சொன்ன என்னென்ன பண்ணமோ அதே தாங்க எல்லாத்துக்குமே. தனித்தனியாக இல்லைங்க. கொஞ்சம் லேட், ஒரு வாரம் பின்ன முன்ன பின்ன அது மாதிரி தாங்க. மருந்து அடிக்கிறது 2 மருந்து, உப்பு போடுறது 3 டைமுங்க, அவ்வளோதான். இப்போ நெல் வச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் 130 நாள் முன்ன பின்ன ஒரு 5 நாள் முன்ன பின்ன இருக்குங்க. ஒரு 90 நாள் 95 நாள் ஆகிறவ பூட்டை வெளியே வரக்க அப்படியே ஒவ்வொன்றா ஆரம்பிச்சிருங்க. சாதனா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுது. பிபிடி கொஞ்சம் ஒரு 10 நாள் லேட் ஆகுதுங்க முன்ன பின்ன. எப்படின்னா நான் முதல்ல ஒரு வாரம் முன்னாடி நடவு போட்டதும் கடைசியில் போட்டது எல்லாமே ஆவரேஜ் ஒரே மாதிரி அறுவடைக்கு வந்துருச்சுங்க. அடுத்தது பூட்டை வாங்கி ஒரு வாரங்க, ஒரு வாரம் கூட இல்லைங்க, கொஞ்சம் எல்லா பூட்டை நல்லா எல்லா பக்கம் ஏகம் வாங்கினதுக்கப்புறம் ஒரு மருந்து அடிச்சுட்டு ஓடுங்க. அப்போ வந்து மாலத்தியான் இது மாதிரி பவர் கம்மியாக இருக்கிறத அடித்தாவே போதுங்க. ஏன்னா வந்து அந்த சமயத்தில் பவர் அதிகமாக இருக்கிறத அடிக்கக்கூடாது. ஏன்னா சாப்பாட்டுக்கு ஒரு மாதத்தில் சாப்பாட்டுக்கு போகுதுங்க. அதனால் எவ்வளோ பவர் வாசம் அடித்தா சரிங்க. பூச்சி ஒரு வாரத்துக்கு இல்லாமல் இருந்தால் அப்புறம் எல்லாம் பயிரை நெல்லாயிருங்க. நான் பார்த்தீங்கன்னா மாலத்தியான் தான் அடித்தேன். அதே போதுங்க. எல்லாருமே அதே தான். இந்த டைம் மருந்தே கம்மின்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பயிர் நெல் முத்திங்க. முதல் வந்து கருது காய்ங்க, அப்புறம் அப்படியே தோகை காயும். ஒரு அரை தோகை காய்ஞ்சதுக்கப்புறம் அறுக்கறக்க ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப காயறக்கு விட்டாலே வேஸ்ட் ஆகும். திடீர்னு மழை கீது வந்தாலுமே தொல்லையாக போகுங்க. அதனால கொஞ்சம் இதாக ஒரு அரை காய்ச்சல் வந்தாலே போதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல் ஒவ்வொரு பக்கம் சாயுங்க. அதுக்காக என்ன பண்ணுவோன்னா பொட்டாஸ் அதிகமாக போடணுங்க. ஒரு 20 கிலோ 30 கிலோ போட்டால் தான் பொட்டாஸ் போட்டுச்சுங்கன்னா கொஞ்சம் நெல் நிற்குங்க. சரிங்களா? நீங்கள் பொட்டாஸ் போடாத வெறும் யூரியா போட்டிருந்தாலும் இதுதான். நாம இந்த டைம் கம்மி தான், ஒரு 20 கிலோ 30 கிலோ போடணும். நம்ம 10 கிலோ தான் போட்டோம். அப்போது அடுத்த டைம் போடலான்ட்டு இருந்தால் போட முடியலைங்க. அதனால் அடுத்த டைம் கரெக்டாக பண்ணணும். நெல்லை பொறுத்த வரைக்கும் ஜிங்க்கு கண்டிப்பாக வேணுங்க, சல்பர் வேணும், பொட்டாஸ் வேணுங்க. சரிங்களா? இது மெயின் மூணும் கண்டிப்பாக வேணும். அது போக யூரியா, பாஸ்பரஸ் இதெல்லாம் எல்லாமே வேணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூட்டை வாங்கி மருந்தடிக்கிற போது ஒரு போரான் பவுடர் ஒன்று அடிச்சுங்க. ஏன்னா வந்து பூ நிற்கும், நெல் மணி நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு வேண்டி அது ஒன்று சேர்த்தி அடித்தோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 130 நாள் 35 நாளுங்கிறவோ எல்லாமே அறுத்து அறுவடை ஆகி போச்சுங்க. எல்லாமே மிஷின் விட்டு தாங்க. சேறு பெல்ட் மிஷின் தான் விடணும், டயர் வண்டியெல்லாம் விட முடியாதுங்க. பெல்ட் மிஷின் விட்டாவே ஆனால் பில்லு வேஸ்ட்டாக போகும். நம்மளுது எல்லாமே உரம் கால். நீங்கள் நடவு பண்ணுற போது எப்படி சேறு இருக்குமோ அதே மாதிரி தாங்க அறுக்கிற போதும் சேறு இருக்கும். இப்போ ஒரு 150 ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கட்டு தான் ஆச்சுங்க. ரோல் பில்லு ரோலு 50 60 கட்டு 70 கட்டுக்கு மேலே ஆகிற காட்டுலேயுமே ஒரு 20 கட்டு தான் ஆகுது. அது வேறு எதுவுமே செய்ய முடியாதுங்க, அவ்வளோதான் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல் மிஷின் விட்டு அறுக்கிறேங்க. எவ்வளோ மணிக்கு எவ்வளோ என்னங்கிறது, அப்புறம் எவ்வளோ நேரம் அறுத்துச்சு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. ஏன்னா ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. எவ்வளோ செலவாச்சு, என்னென்ன செலவு, எது எதுக்கு பண்ணோம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம வயலில் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தோன்னு தாங்க சொன்னாங்க. இதில் நிறைய தப்பு இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டைம் நாங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கிறோம். இல்லை நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் 4 பேர் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் சொன்னால் தானே தெரியும். அதனால் இந்த வீடியோ முழுசாக பார்த்து உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிருங்க. 4 பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதுக்கு அடுத்த இன்னும் 2 நாளில் வீடியோ போடுறேங்க. எவ்வளோ செலவாச்சு, ஆள் கூலி எவ்வளவு, உழவு ஓட்டுறதுக்கு எவ்வளவுங்க, இப்போ உப்பு மூட்டை எவ்வளோ செலவு, மருந்தடிக்கிறதுக்கு, நடவு போடுறதுக்குங்க, எல்லாமே அறுவடை வரைக்கும் என்ன செலவாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே விற்றோம், பொதி என்ன ரேட்டு, பொதினா அதாங்க மூட்டை கணக்கு, நம்ம ஊரில் பொதின்னு சொல்லுவாங்க, எவ்வளோ கிலோ வந்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனியும் போட்டிருந்தோம் கொஞ்சம். அது எப்படி வந்தது, எப்படி அறுவடை பண்ணோம், பாரம்பரிய முறையில் அறுவடை பண்ணோங்க. கையிலேயே அறுத்து, கையிலேயே தட்டி, கையிலேயே தூத்தி இப்போ எடுத்து வச்சுருக்குறேங்க. அதெல்லாம் எப்படி எப்படி பண்ணாங்கிறதெல்லாம் அடுத்தது வீடியோவில் சொல்கிறேங்க. இந்த வீடியோலாம் தெளிவாக பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே ஆளில் போட்டுக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்ச ஒரு லைக்கை போட்டு போயிருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.